ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவகர நார்லை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம், தர்மவான்களின் வீடு, ஆன்மீக ஸ்தானம். குரு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் சந்திரன் சாரா எடுத்திருக்கிறாரு. ரோஹிணி நட்சத்திரத்தில் போகிறாரு. வக்கரகதியில் இருந்தாலும் ராசிக்கு நட்பான சந்திரன் நிலைமையில் இருக்கிறாரு. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். தர்ம கர்மாதிபதி யோகம், புத ஆதித்ய யோகம், கோடீஸ்வர யோகம். ராசிக்கு 9 10 கூடியவர்கள் தர்ம கர்மாதிபதிகள் உங்கள் ராசியில் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. புதன் வந்துட்டார் உங்கள் ராசிக்கு 3ஆம் தேதியே வந்துட்டார். ஜனவரி 3 உங்கள் ராசிக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட ஜனவரி 27 வரைக்கும் உங்கள் ராசியில் இருப்பார். அதுக்கடுத்து ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 2இல் புதன் இருக்கலாம். மகரத்தில் ஸ்தான பலம் வருவார். தனுசுவும் புதனுக்கு வேண்டிய வீடு தான். நட்பு நிலையில் தான் இருப்பார். குரு வீட்டில் இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, தான் வீட்டை பார்க்குறாரு. தனுசுல இருந்துக்கிட்டு தான் வீட்டை பார்க்குறாரு. தான் 2 வீட்டுக்கும் மறையாமல் இருக்கிறாரு. இது பெரிய ஒரு அற்புதம். ரேராக நடக்கும். ஒரு கிரகம் தான் 2 வீட்டுக்கும் மறையாமல் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு வீட்டு ஆதிபத்தியத்தையும் பரிபூர்ணமாக செய்யும். யாருக்கு செய்யும்? சம்மந்தப்பட்ட ராசிக்கு செய்யும். அப்படி பார்க்கும்போது தனுசு ராசிக்கு 7ஆம் இடமும் 10ஆம் இடமும் பரிபூர்ணமாக இருக்குது. 2 ஆதிபத்தியமும் நல்லபடியாக இருக்கும். அதுபோக புதனுடைய காதகத்துவமும் நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே? இதில் சூரியன் கூட அவர் சேரலை. சூரியனை விட்டு கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கிறாரு. சூரியன் இன்றைக்கி பூராட 2ஆம் பாதத்துக்கு போயிட்டார். புதன் வந்து இப்போ தான் மூலம் வந்திருக்கிறாரு. மூலம் மொதல் பாதத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ 2 பேத்துக்கும் இடையில 15 டிகிரிக்கு மேலே இருக்குது. புதன் வக்கரம், இந்த அஸ்தமனம் இதெல்லாம் ஆகலை. இயல்பு நிலையில் தான் இருக்கிறாரு. இயல்பு நிலையில் சூரியனை தொடர்பு கொள்கிறாரு. இது ஒரு வைக்கு நல்லதான், நேர்மறை அணுகுமுறைன்னு அர்த்தம். இல்லைன்னா சூரியனால் அவர் வந்து டிஸ்டர்ப் ஆவார், இயல்பு நிலை இழப்பார். சூரியன் கொஞ்சம் முன்னாடி தான் போகிறாரு, புதன் கொஞ்சம் பின்னாடி தான் வராரு. 2 பேர்த்துக்கு இடையில டிஸ்டன்ஸ் இருக்குது. ஓகே நேயர்களே, அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நம்ம பலனை மட்டும் சொல்லிவிட்டு நம்ம போய்கிட்டே இருப்போம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், ராகுவை பற்றி போட்டேன் நான். அந்த வீடியோவுக்கு நிறைய பேர் வரவேற்பு கொடுத்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி. நிறைய நேரில் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, நல்லா சொல்லியிருக்காங்க சார், ராகுவை பற்றி நல்லா பேசியிருக்கிறீங்க, நல்லா சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மணி நேரத்துக்கிட்ட பேசியிருக்கிறேன் அந்த வீடியோ. நீங்கள் பாருங்கள். தனுசு ராசியில் ராகு திசை நடக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும். அதில் எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது. தசா புத்திக்கு சொல்லலை நான், தசைக்கு சொல்லியிருக்கிறேன், ராகு அமைப்புக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு புத்திக்கும் இன்னும் சொல்லலை நான். தனுசு ராசிக்கு ராகு திசையில் ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, இப்படி ஒவ்வொரு புத்தி வரும் 18 வருஷத்தில். அதுக்கு உண்டான பலன்களை நான் அடுத்து வருகின்ற வீடியோவில் போடுறேன். ஏன்னா ஒரு தசையில் ஒரு புத்திக்கே வந்து ரொம்ப நேரம் பேசலாம். இப்போ ராகு திசையில் குரு புத்திக்கே ரொம்ப நேரம் பேசலாம். லக்கண ரீதியாக அந்த தசாநாதனும் புத்திநாதனும் எப்படி இருந்தால் என்னென்ன பலன்கள் இருக்கும்னு பேசலாம். ஸோ மினிமம் நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்த வருகின்ற வீடியோவில் போடுறேன். அந்த மினிமம் என்ற வார்த்தையை ஏன் சொல்கிறேன்னா கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு நினைக்கிறேன். நிறைய பேசணும்னா அது ஒரு சில பேர் அதை எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய பேர் கொஞ்சம் சலிப்படைகிறாங்க, என்னடா இருந்தாலும் மணிக்கணக்கில் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆள் கூட கேட்டார், நீங்கள் என்ன ராகுக்கு பிஏவான்னு போட்டிருந்தார் கமெண்ட் பாக்ஸில். நான் ஒன்றும் ராகுக்கு பர்சனல் அசிஸ்டன்ட் கிடையாது, நான் ஒரு ஜோதிடர், தெரிஞ்சதை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ராகு திசைங்கிறது ஒரு முக்கியமான திசை. ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல நிலைமையில இல்லைன்னா போட்டு வறுத்து எடுத்துகிட்டு போயிடும். ரொம்ப ஒரு ராகு திசை மறக்க முடியாத திசையாக போயிடும் ஒரு மனிதனுக்கு. அதுபோக இப்போ சனி கூட சேர போகிறார் அவர் ஜனவரி 12ஆம் தேதி. அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நான் உங்களுக்கு ராகுவை பற்றி தனியாக போட்டேன். ஓகே, புத்திகளுக்கும் போடுறேன், வேணும்னா கேளுங்க. நீங்கள் நிறைய நேரம் கேட்டிருந்தாங்க, ராகு திசையில் எனக்கு புத்தி சார் என்ன செய்யலாம், பரிகாரம் வழிபாடெல்லாம் கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன். சில பேர் ஜனன ஜாதையை அனுப்பியிருந்தாங்க. என்னால் உங்களுக்கு பதில் சொல்ல முடியல, எனக்கு நேரங்காலம் இல்லை. ஓகே நேயர்களே, இப்போ வந்து ஒரு நல்ல சம்பவம் நடந்திருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு ராசிக்கு வந்து எல்லாம் கலந்து தான் பலன்கள் நடக்கும். இப்போ சூரியனும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சூரியனும் புதனும் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்கிறவங்களும் இப்போ நல்லா இருக்கும். சரியா? சூரியன் உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 3, 6, 9, 10, 11 இருக்கிறவங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. அதுபோக புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. புதனும் வந்து உங்கள் ராசியில் லக்கணத்துக்கு மறையாமல் இருக்கணும். 6, 12 மறையாமல் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாரு. 3, 8 இருந்தால் கூட சுமாரான பலன்களை கொடுப்பாரு. 8ஆம் இடத்துல புதன் இருந்தாலும் நிறைந்த பலன்களை கொடுப்பாரு. ஓகே நேயர்களே, லக்கணத்துக்கு சொல்கிறேன், ராசிக்கு இல்லை. நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் லக்கண ரீதியாக சூரியனும் புதனும் நல்ல நிலைமையில் இருந்தால் ராசிக்கு வரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாங்க. அது ராசிக்குன்னா அவங்க எந்த ராசிக்கு போனாலும் சரி, கோச்சாரத்தில் நல்ல இடத்துல போய் உட்காரணும். இப்போ குரு வீட்டில் உட்காந்துருக்காங்க, இயற்கை சுபர் வீட்டில் உட்காந்துருக்காங்க. பொதுவாக தனுசுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்குங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. யார் ஜாதகத்தை யாரோட இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, தனுசுல ஒரு கிரகம் இருக்குன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். பாவ கிரகங்கள் கூட கொஞ்சம் அடக்கி வாசிக்கும், கொஞ்சம் பயபக்தியாக இருக்கும். ஒரு திருடன் ஒரு கோயிலுக்குள்ளே இருந்தானா எப்படி இருப்பான்? அவன் திருடன் தான், கொள்ளைக்காரன் தான், கொள்ளைக்காரன் தான். அவன் ஒரு கோயிலுக்குள்ளே இருக்கிறானா எந்த மலைநிலையில் இருப்பானோ அது மாதிரி தான். சரியா? தனுசுல வந்து காலபுருஷ சக்கரத்தின் 9ஆம் இடமாய பாக்கியஸ்தானத்தில் தனுசுல இருக்கிற கிரகம் ஒரு நல்ல மனநிலையில் தான் இருக்கும். சுபகிரகங்கள் இருந்தால் சூப்பராக இருக்கும். பாவகிரகங்கள் இருந்ததுன்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கும். ஓகே, இப்போ வந்து சூரியனும் புதனும் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் நட்பு நிலையில தான் இருக்கிறாங்க. மித்திர கிரகங்கள் வந்து நல்ல நிலைமையில இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆள் நல்லா இருப்பீங்க. சரியா? நல்லா இருக்கிறீங்க, ஆளுமே அதிகாரம்லாம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். அரசு தொடர்பான காரியங்கள்லாம் நல்லபடியாக முடியும். அரசு தொடர்பான கணக்கு வேலையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கும். தகவல் தொழில்நுட்பம், அக்கௌண்டன்ட் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டர் வேலை பார்க்குறவங்களாம் மிகச் சிறப்பாக இருக்கும். பேச்சில் ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கும். நல்லா இருப்பீங்க. சரி, அந்த காலகட்டம் வந்து ஒரு சாதகமான பலனை தான் கொடுக்கும். புத ஆதித்யமும் பரிபூர்ணமாக இருக்குது.
அதுபோக வந்து பலன்கள் வந்து நீங்கள் ஆள் நல்லா தொழில் பண்ணுறதுல நல்லா கெட்டிக்காரனாக இருப்பீங்க. தகவல் தொழில்நுட்பம் நல்லாயிருக்கும். பகுப்பாய்ப்பு திறன் இருக்கும். பிரித்து பார்க்குறது, பகுத்தறிஞ்சு பேச்சு பார்க்குறதுல நல்லா கெட்டிக்காரனாக இருப்பீங்க. அரசியல், அரசாங்கம், அரசியல் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லபடியாக இருக்கும். ஆலோசனை வழங்குறது, மந்திரி வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அரசாங்கத்தில் மந்திரியாக இருக்கிறவங்களுக்குலாம் தனுசு ராசியில் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். அதுபோக சாதாரண லெவலில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். சாதாரண லெவலில் யார் சார் அப்படின்னா ஒரு கலெக்டருக்கு பிஏவாக இருக்கிறவருக்கும் நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிற இடத்துல, அரசாங்க மட்டத்தில் அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவங்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து புதன் உங்கள் ராசிக்கு வந்து 7, 10 கூடையவன், கலஸ்தர ஸ்தானாதிபதி அவர் தான். அதாவது லக்கண ரீதியாக ஒருத்தர் இருப்பார், ஆனால் ராசிக்கு இவர் தான். இவரும் கொஞ்சம் வருவார். ஒரு கணவன் மனைவி கூட கொள்ளுகின்ற உறவு, கணவன் மனைவி உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது ராசிக்கும் இருக்குது. லக்கண ரீதியாக உள்ள உறவு வந்து ஆத்மாத்மார்த்தமான உறவு. அது வந்து எப்படின்னா ஈருடல் ஓர் உயிர் அப்படின்னு போயிடும். ராசிக்கு உள்ள உறவு என்னென்னா, என்ன சாப்பிட்டியா, தூங்குனியா, மனைவியை பற்றி நினைக்கிறது, மனைவிக்கு சில காரியங்களை செஞ்சு கொடுக்கறது. என்னதான் பிரச்சனை, ஈகோ ஏதோ ஒரு பிரச்சனை மனசுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. எல்லாத்துக்கும் மனதுக்குள்ளே ஒரு எண்ணங்கள் இருக்கும், அபிப்பிராயம் இருக்கும். எல்லா மனிதனுக்குமே இருக்கும். தனிப்பட்ட மனிதனுமே தான் பிள்ளைகள் மேலோ மனைவி மேலேயோ ஒரு அபிப்பிராயத்தோடு தான் இருப்பான். உள்ளுக்குள்ளே இருப்பான், வெளியே காட்டிக்க மாட்டான். உள்ளுக்குள்ளே வந்து நல்லதை நினச்சானா வெளியே வந்து நல்லது நிறைய நடக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஓரளவு தான் நல்லது நினைக்கிறான்னா வெளியும் ஓரளவு தான் நல்லது நடக்கும். அந்த வெளியே நடக்கிற விஷயந்தான் ராசி. சரியா? நீங்கள் வெளியே செயல்படுறீங்க பார்த்தீங்களா, உங்கள் செயல்பாடுகள், உங்களுடைய அணுகுமுறைகள் எல்லாமே ராசியை விட்டு தான் இருக்கும். ராசி நல்லபடியாக வளர்த்து இருந்துச்சுன்னா வெளித்தோற்றத்துக்கு நல்லபடியாக இருப்பீங்க. உள்ளவும் வெளியவும் நல்லா இருப்பீங்க. லக்கணமும் ராசியை வளர்த்துருச்சுன்னா உள்ளமும் அகமும் வெளியே புறமும் நல்லபடியாக இருப்பீங்க. இதில் ரெண்டுமே எல்லா நேரமும் எல்லாத்துக்கும் நல்லபடியாக அமையாது. சில பேருக்கு லக்கணம் வளர்த்து ராசி கெட்டு போயிடும், சில பேருக்கு ராசி வளர்த்து லக்கணம் கெட்டு போயிடும். ரொம்ப அயோக்கியனாக இருப்பான், மனதுக்குள்ளே அழுக்கு மூட்டை குப்பை தொட்டியாக இருக்கும், ஆனால் வெளி உலகத்துக்கு நல்லவனாக இருப்பான். சரியா? ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நயம் வஞ்சகம் சூது பொறாமை எல்லாமே இருக்கும். ஆனால் வெளி உலகத்துக்கு நல்லவனாக இருப்பான், நல்லவனாக தெரிவான். இப்படி நிறைய பேர் நம்ம நாட்டில் பார்க்குறோம். அவங்களுக்கெல்லாம் எப்படின்னா லக்கணம் கெட்டு போய் ராசி நல்லாயிருக்கும். ரைட் நேயர்களே, இப்போ வந்து கணவன் மனைவி உறவில் வந்து நீங்கள் வந்து மனைவிக்கு வந்து செய்கிற காரியங்கள், செய்கிற உதவிகள் எல்லாமே வந்து உறவு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா புதன் வந்து ராசியில் இருக்கிறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. எனக்கும் நல்லா இருக்கும், மனைவிக்கு நல்லபடியாக இருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியாக இருந்தாலும் கணவனுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணுறதுங்க இருந்தாலும் சூப்பராக இருக்கும் இந்த காலகட்டம். ஏன்னா தொழில் காரகன் 10 குடைவன் தொழில் பண்ணுறவன் வந்து ராசியில் இருக்கிறாரு. குறிப்பாக புதன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். அதுலேயும் அந்த புதன் சம்மந்தப்பட்ட தொழில் அரசு ரீடிங்கில் இருந்துச்சுன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரியனும் கூட இருக்கிறாரு. ஸோ அரசு சம்மந்தப்பட்ட டீலிங், அரசாங்கத்துக்கிட்ட சப்சிடி வாங்குறது, சன்மானம், இப்படி அரசு உதவியோடு செய்கிற தொழில் நிறையா இருக்குது நாட்டில். அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மேலும் புதன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறைய இருக்குது இன்றைக்கி. வியாபாரத்துலேருந்து எல்லாம் சொல்லலாம், எல்லா வியாபாரத்தையும் சொல்லலாம். புதன் சம்மந்தப்பட்ட தொழில், வியாபாரம்னா புதன் தான். குறிப்பாக நவதானியம் வியாபாரம், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். அது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். கம்ப்யூட்டர், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், இன்னும் நிறைய சொல்லலாம். கணிதம், எஜுகேஷன் ட்ரஸ்ட்டு, புஸ்தகம், நோட்டுக்கடை, அப்புறம் வந்து கலைப்பொருட்கள் எல்லாமே வந்து புதன்கிட்ட தான் வரும். இசைப்பொருட்கள், இசை சம்மந்தப்பட்ட கருவிகள் எல்லாமே புதன் தான். அது சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம், கோடீஸ்வர யோகம் நல்லபடியாக இருக்கும். கோடிகள் கிடைக்குமா சார்னா கண்டிப்பாக கிடைக்கும். கோடிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜனன ஜாதகத்தில் புதனும் சூரியனும் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து புத்தி நல்லபடியாக இருக்கணும். அந்த புத்தி நாதர்கள் இவர்கள் தசாநாதர்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கும். இப்போ சனி திசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனிக்கும் புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறார். சனியும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். சுக்கிரன் கூட சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறார். இப்போ தனுசு ராசியில் சனி மகா திசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்லா இருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கிற சனி நல்ல பலன்களை கொடுப்பாரு. சுக்கிரனுக்கு அடுத்து சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஸோ சனி திசையில் சூரிய புத்தி, சனி திசையில் புதன் புத்தி நடக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக வந்து குரு திசை நடக்கும். குரு திசை நடக்கிறவங்களுக்கு சஷ்டாகஸ்தமாக தான் இருக்குது. ஏன்னா குருவுக்கு வந்து சூரியனும் புதனும் சஷ்டாகஸ்தமாக இருக்கிறதுனால கொஞ்சம் இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் பலன்கள் நல்லாயிருக்கும். குரு ராசிநாதன் சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு, கேந்திரத்தில் இருக்கிறாரு. இப்போதைக்கு கோச்சாரத்தில் கேந்திரத்தில் இருக்கிறனால குருதிசை சூரிய புத்தி, குருதிசை புதன் புத்தி நடக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். பொதுவாக குருதிசை சூரிய புத்தி, குருதிசை புதன் புத்தி நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் வந்து குருவை வந்து ஓரளவு நல்லா எடுத்துக்கிடுவாங்க. புதன் லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ நீங்கள் தனுசு ராசியில் வந்து மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல பலன்களை புதன் கொடுப்பாரு. சூரியனும் கூட சேர்ந்து இணைந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுலேயும் பர்டிகுலராக மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், கும்ப லக்கணம் இந்த 3 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து மிகச்சிறந்த பலன்களை கொடுப்பாங்க. சரியா? இதுலேயும் ஒரு இக்கனாக இருக்குது. ஏன்னா சூரியன் வந்து ரிஷப லக்கணத்துக்கும் துலா லக்கணத்துக்கும் அந்த அளவு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மாரகாதிபதியாக வருவார். மகர லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியாக வருவார். ஸோ மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், கும்ப லக்கணம் இந்த 3 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் புதனும் அளப்பரிய பலன்களை கொடுப்பாங்க. இப்போ இந்த லக்கணத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கும். இதுதான் வித்தியாசப்படும். ஒரு அந்த ராசிக்கே பலன் சொன்னாலுமே சில பேருக்கு தான் அந்த பலன்கள் சேரும், சில பேருக்கு சேராது. அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தோம்னா அந்த லக்கணம் மாறும். லக்கணம் மாறும்போது பலன்களும் மாறும். சரியா நேயர்களே? அதுபோக புதன் வந்து இவருக்கு வேண்டிய கிரகம். யாருக்கு? சனி, சுக்கிரன் இவங்களுக்கு வேண்டிய கிரகம். ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் சனி இப்போ சேர்ந்து இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் இப்போ கோச்சாரத்தில் சேர்ந்து இருக்கிறாங்க, ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அந்த இணைவில் இருக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்படி நல்ல பலன்களை வந்து புதன் கொடுக்குறாரு. ராசியில் சம்மந்தப்பட்ட புதன் உங்களை நல்லா இனிக்கி பேச வைப்பார். புதன் ஒரு வாக்குஸ்தானாபதி, வாக்குக்குள்ள கிரகம். ஒரு மனிதன் நல்லா பேசுகிறான்னா அவனுக்கு வாக்கு இருக்குன்னு அர்த்தம். ராசியில் புதன் சம்மந்தப்பட்டால ஆள் நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். நல்லா ஜெயஜாண்டிக்காக இருப்பாங்க, இளமை தோற்றமாக இருப்பாங்க. இப்போதைக்கு பார்த்தா நீங்கள் கொஞ்சம் ஆளுமையாகவும் இருப்பீங்க, அதிகாரமாகவும் இருப்பீங்க, வீரமாகவும் இருப்பீங்க, வேகமாகவும் இருப்பீங்க, புத்திசாலித்தனமாகவும் இருப்பீங்க, ஸ்மார்ட்டாக இருப்பீங்க. புதன் ராசிக்கு வந்ததுனால அது அமைப்பு அப்படியே கொடுப்பாரு. இனிமையாக பேசுவீங்க, நுணுக்கம் இருக்கும். நீங்கள் செய்கிற காரியத்தில் நுணுக்கம் இருக்கும், நுட்பம் இருக்கும். மேத்தமேட்டிக்ஸ் படித்தவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பாக படிக்கிற மாணவர்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா புதன் ராசியில் சம்மந்தப்பட்டதுனால படிப்பு சிந்தனை அதிகமாக இருக்கும். பணிவாகவும் இருப்பீங்க, பொறுமையாகவும் இருப்பீங்க, நிதானமாக இருப்பீங்க. ஒரே நேரத்தில் வீரமும் இருக்கும், விவேகமும் இருக்கும், துணிச்சலும் இருக்கும், துணிச்சலுக்கு பின்னாடி ஒரு நிதானமும் இருக்கும், துணிவும் இருக்கும். ஏன்னா சூரியனும் இருக்கிறாரு, கொஞ்சம் ஆள் கொஞ்சம் ஃபோர்ஸாகவும் இருப்பீங்க. இருந்தாலும் புதன் அங்கே இப்போ ஊடால வந்து சேர்ந்ததுனால அந்த வேகத்தில் ஒரு விவேகம் இருக்கும். ஓகே, ரைட்டு. சாமர்த்தியம் இருக்கும், சமயோத புத்தி இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதுதான் பெரிய விஷயம். சுறுசுறுப்பு இருக்கும். சரியா நேயர்களே? தனுசு ராசி நேயர்களுக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் வந்து இழுத்து போட்டு செய்வீங்க. காரிய அனுகூலம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் துரிதமாக செய்வீங்க. படாபட். புதன் வந்து ஒரு துரிதமாக உள்ள கிரகம். ஸ்பீட் போஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி எதையுமே வந்து வேகமாக போஸ்ட் பண்ணுறதுல வந்து புதனுக்கு நிகர் புதன் தான். துரிதமாக இருக்கும். எதுலேயும் தந்திரமாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. கலவர மீனில் நல்லஒரு மீனாக இருப்பீங்க. தந்திரமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் புதன் சிறப்பாக செய்வார். பேச்சில் வெற்றி காண்பீர்கள். பேசி பிழைக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, குறிப்பாக அரசு டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அரசாங்க வக்கீல், அரசு தொடர்பில் பேச்சு துறையில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் கம்யூனிகேட்டில் இருக்கிறவங்க, அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வந்து நான் ஏற்கனவே முதல் சொன்ன மாதிரி தான் நிறையா இருக்குது. சரியா? இன்றைக்கி கவர்மெண்ட்டில் எடுத்துட்டாலே அரசாங்க வேலையிலே வந்து கிளர்க்கல் ஸ்டாஃப்னு ஒன்று இருக்குது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் கிளர்க்கல் ஸ்டாஃப் இருக்கும். அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்கும், கிளர்க்கியல் அது சம்மந்தப்பட்டு நல்லாயிருக்கும். சரியா? ஒரு ஆஃபீஸில் போனோம்னா ரெண்டு டீம் இருக்கும். எக்ஸிக்யூட்டிவ் டீமும் இருக்கும். எக்ஸிக்யூட்டிவ் டீம்னா என்ன, அவங்க வந்து ஃபீல்டு ஒர்க் பார்ப்பாங்க. ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே புதனுடைய அனுக்கிரகம் இருக்கும். யார் வந்து டைப்ரைட்டிங் மிஷின் சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து புதனுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு டேபிள் சேரில் போட்டு உட்காந்து வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புதனுடைய அனுக்கிரகம் இருக்கும். இல்லைன்னா உட்கார முடியாது. புதனுடைய அனுக்கிரகம் இல்லாதவங்க வந்து ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்க முடியாது. ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் புதன் சரியில்லை, சுத்தமாக சரியில்லைன்னா அவன் வந்து உட்காந்து வேலையை பார்க்க மாட்டான். நோட்டை புஸ்தகத்தை கூட பெரட்டி பார்க்க மாட்டாங்க. படிப்பறிவு இருக்காது, அந்த வேலையை பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஊரை சுற்றிட்டு இருப்பாங்க, வேறு ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நிறைய பேர் இன்றைக்கி வந்து படிப்பறிவு இல்லாமல் நிறைய வேலை பார்ப்பாங்க. ஃபீல்டு ஒர்க் பார்ப்பாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, வேறு எத்தனையோ வேலைலாம் பார்ப்பாங்க. சரியா? கண்டதை காட்சி கொண்டதே கோலம்னு போயிட்டு ஏதோ ஒரு வருமானத்தை உண்டாக்கிட்டு குடும்பத்தை நடத்திட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் புதன் வந்து சூன்யமாக இருப்பார், நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். எங்கேயோ போய் மறைஞ்சு இடுபாட்டில் போய் சிக்கி இருப்பார். புதன் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறவங்க கொஞ்சம் படிச்சிருப்பாங்க, ஓரளவு தரமான வேலை பார்ப்பாங்க. ஃபீல்டு ஒர்க் பார்த்தாலுமே அந்த ஃபீல்டு ஒர்க் ரிலேட்டடாக ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்ப்பாங்க. கொஞ்ச நேரம் ஃபீல்டுக்கு போயிட்டு வந்து மற்ற நேரம் வந்து டேபிள் ஒர்க் பார்ப்பாங்க. ஸோ புதன் அனுக்கிரகம் பட்டவங்க ஃபுல்லாகவே டேபிள் ஒர்க் பார்ப்பாங்க, பேப்பர் ஒர்க் பார்ப்பாங்க. பேனாவையும் நோட்டையும் ஒருத்தவங்க பார்க்குறாங்க, அதை பிடிச்சி வேலை பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக புதனோட அம்சம் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட தனுசு ராசினியர்களுக்கு இப்போ சிறப்பாக இருக்கும். ரொம்ப பீடிகை போட வேண்டாம். அதே மாதிரி கொஞ்சம் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் புகழ் மந்திரம், பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். எந்த தொழிலும் செய்வீங்க. இந்த காலகட்டத்தில் வந்து கண்ணு பார்த்தா கை செய்யும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கைத்தொழில் படித்தவர்களுக்கு நல்லாயிருக்கும். டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஐடிஐ தொழில்நுட்ப படிப்பு படித்தவங்க, இண்டஸ்ட்ரியல் இன்ஸ்டியூட் ஆஃப் ட்ரைனிங் அதை படித்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மருத்துவ ஞானம் இருக்கும். சூரியன் ஒரு மருத்துவ கிரகம், புதனும் அதில் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அது மாதிரி மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். போட்டி பந்தயத்தில் வெற்றி கிடைக்கும். புதன் வந்து அடுத்தடுத்து நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதுமாதிரி ராசிக்கு 10 கூடன்னு ராசியில் இருக்கிறார். தொழில் சிந்தனை இருக்கும், கூட்டு தொழில் நல்லாயிருக்கும். நீங்கள் ஷேர் போட்டு தொழில் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஷேரிங்கில் இருக்கிறாங்க. பார்ட்னர் போட்டுக்கிறது, ஷேர் போட்டுக்கிறது, மற்றவங்கள வந்து ஷேரிங் வாங்கி உள்ளே போட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நல்லா தான் இருக்கும். சரியா? ராசியில் புதன் இருக்கிறாரு, தனுசுல இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு வழிபாடும் இருக்கும். சைவ வழிபாடும் இருக்கும், வைஷ்ணவ வழிபாடும் இருக்கும். சூரியன் சிவனை குறிக்கிறவர், புதன் வந்து பெருமாளை குறிக்கிறவர். ஸோ அந்த சூரிய நாராயண யோகம் அந்த அமைப்பு இருக்கும். சரியா? சூரிய நாராயண யோகம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஹரிகரன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க. சிவனும் பெருமாளும் இணைந்து தனுசுல இருக்கிறாங்க. ஒரு ஆன்மீக வீட்டில் மார்கழி மாதம் இருக்கிறாங்க. மார்கழி 20, இன்னொரு 10 நாள் கிட்ட இருக்குது. மார்கழி மாதம் இறைவனுக்கு உகந்த மாதம் தான். ஸோ உங்கள் ராசியில் வந்து ரெண்டு கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்குது. சரியா நேர்களே? அந்த இறைவனோட அனுக்கிரகம் அப்படியே முழுமையாக கிடைக்கு. அந்த சிவனுடைய அனுக்கிரமும் பெருமாளுடைய அனுக்கிரமும் தனுசு ராசிக்கு முழுமையாக கிடைக்குது. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7ஆம் இடம் வலுப்பெறுது, நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில், பங்கு செஞ்சு, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், சொந்த பந்தம், நண்பர்கள் இவங்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் உஷ்ணப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கிய பிரச்சனை, தலைவலி, பித்த மயக்கம், கொஞ்சம் ப்ளட் ப்ரெஷர் இதெல்லாம் இருந்தவங்களுக்கு இப்போதைக்கு நல்லாயிருக்கும். புதன் ராசிக்குள்ளே வந்துட்டதுனால எல்லாத்தையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா சூரியன் இருந்ததுனால கொஞ்சம் பதட்டத்தோடு டென்ஷனாக இருந்தீங்க. இனிமேல் இதெல்லாம் சரியாக போயிடும். அந்த நிலைமையெல்லாம் சரியாக போயிடும். நல்லா இருப்பீங்க, பதப்பட்டு இருப்பீங்க, பதமாக இருப்பீங்க, இதமாக இருப்பீங்க, பழகிறதுக்கு இனிமையாக இருப்பீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 3 நட்சத்திர சாரத்தில் போவார். மூலம், பூராடம், உத்திராடம். மூலம் வந்து அவர் வீட்டில் தான் இருக்கிறார். யார்? கன்னியில் தான் கேது இருக்கிறாரு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேதுவின் சாரம் சுயசாரத்தில் போகிற மாதிரி தான் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பூராட நட்சத்திரத்தில் போவார். பூராடம் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகி தான் இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வம்பு வழக்கு பிரச்சனை இருக்கும், கவனமாக இருக்கணும். சரியா? நண்பர் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வீடியோ மூலிமா கேட்டுக்கிறேன். ஏன்னா சுக்கிரன் வந்து டிஸ்டர்ப் ஆகி தான் இருக்கிறார். சனி பகவான் கூட சேர்ந்து சனி பகவானை சுபத்தப்படுத்தி தான் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கிறாரு. மூத்த சகோதரன் வழியிலையும் சில பிரச்சனை வரலாம். அதனால் தனுசு ராசி நேயர்கள் வந்து நண்பர் விஷயத்துலையும் மூத்த சகோதரன், உடன் பிறந்த மூத்த சகோதரன் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் புதன் ஒரு நட்புக்குரிய கிரகம் தான், அந்த அளவுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் சாரம் கொடுத்தவன் நல்ல நிலைமையில் இல்லை. யார்? சுக்கிரன் வந்து ஒரு இடிபாடில் இருக்கிறாரு, இடியாப்ப சிக்கலில் இருக்கிறாரு. ஏன்னா கும்பத்தில் போய் சனி கூடயும் அடுத்து ராகு கூடயும் சேர்றாரு. சுக்கிரன் கொஞ்சம் வீக்காகிறாரு. உங்கள் ராசிக்கு 6 11 கூடைவன் தான். 6 கூடைவன் வந்து கெட்டு போகிறது நல்லதான். வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது, ஓரளவு நல்லாயிருக்கும். இருந்தால் 11ஆம் இடம் லாபஸ்தானம் அல்லவா, அதில் கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்து உத்திராட நட்சத்திரத்தில் போவார். உத்திராடம் வந்து அவரோட வேண்டிய நட்சத்திரம் தான், சூரிய நட்சத்திரம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் தர்ம யோகம் இருக்கும், நல்ல அமைப்பாக இருக்கும். ஸோ புதனுடைய சஞ்சாரம் வந்து ராசியில் வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அமைப்பும் நல்ல விதமாக தான் இருக்குது. ராசிநாதனும் வந்து சந்திர சாரத்தில் வக்கரமாகி போகிறாரு. வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக் மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி 7ஆம் தேதி தான் குரு வந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சு ராசிக்கு 7ஆம் இடத்தை நோக்கி போகிறாரு. ஸோ பிப்ரவரி மாதத்துக்கு மேலே உங்களுக்கு இன்னும் நல்லா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? இப்போதைக்கு பார்த்தோம்னா கிரக நிலைகள்லாம் நல்லா தான் இருக்குது. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, அதை இப்போதைக்கு மாற்றவே முடியாது. 8ஆம் இடத்துல நீச வக்கரம் எடுத்திருக்கிறாரு, எடுத்து 7ஆம் இடத்தை நோக்கி தான் போகிறாரு. கொஞ்சம் 8 7ஆம் இடம் பிரச்சனையாக தான் இருக்குது. அதுபோல் இந்த செவ்வாய் திசை நடக்கிறவங்களும் சில பிரச்சனை இருக்கும். நான் செவ்வாய் தசா பற்றி ஒரு வீடியோ போடுறேன், கண்டென்ட்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கி பேசலாம் பார்த்தேன், கொஞ்சம் டயர்டாகிட்டேன். ஏன்னா அது பேசணும்னா எப்படியும் ஒரு 50 ஒரு மணி நேரம் ஆயிரும். ஏன்னா செவ்வாயை பற்றி சொல்லணும், அவர் இருக்கிற இடம் லக்கண ரீதியாக எல்லாம் சொல்லணும். நான் கொஞ்சம் டயர்டாகிடுவேன். இப்போ வேறு ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, ஈவினிங் ஆக போகுது, ரொம்ப டயர்டாயிரும். நமக்கும் மற்ற வேலையில் பார்க்க முடியாது. காலையில் எழுந்துச்சி பேசணும்னா தெளிவாக இருக்கும். நான் வந்து செவ்வாய் திசைக்கு ஒரு வீடியோ போடுறேன். நிறைய நேரம் கேட்டாங்க. ஏன்னா ராகு திசைக்கு முன்னாடி செவ்வாய் திசை நடக்கும். ஒரு 35 வயசில் நடக்கிறவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். பூராடத்தில் பிறந்தாலும் சரி, மூல நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, ஒரு 30 வயதுக்கு உட்பட்டவர்கள், 30லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோ செவ்வாய் திசையை போடுறேன். நான் நல்லா எலாபரேட்டாக போடுறேன், சரியா? ஏன்னா செவ்வாய் வந்து இப்போதைக்கு சரியில்லை. ராசிக்கு 7 8ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. 8ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துக்கு போனாலும் பிரச்சனை தான். 7 8ல் செவ்வாய் இருக்கக்கூடாது, ராசிக்கு நல்லா இருக்காது. இப்போதைக்கு தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா பிள்ளைகள் விஷயத்தில் பிரச்சனை தான். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, சொந்த பந்த விஷயத்தில் பிரச்சனை, பூர்வ புண்ணிய விஷயத்தில் பிரச்சனை, தகப்பன் வழியில் பிரச்சனை, சொத்து புத்து பிரச்சனை, சகோதர வழியில் பிரச்சனை, அரசாங்கத்துலேயும் சில பிரச்சனைகள். சரியா? செவ்வாய் சம்மந்தப்பட்ட எல்லாமே ஒரு அணுக்கிறோம் அற்று தான் இருக்கும். அவர் நீச வக்கரம் எடுத்தாலுமே கடகத்தில் தான் இருக்கிறார், அவர் நீச வீட்டில் தான் இருக்கிறாரு. சந்திரன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இப்போ சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால பரவாயில்ல, சரியா? அடுத்து சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு அடுத்து துலாமுக்கு வர வரைக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 20 25 நாளுக்கு 20 நாளுக்கு மேலே நல்லாயிருக்கும். மாறி மாறி பலன்கள் வரும். கடகத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அதோட பலன்கள் வந்து சகடயோகமாக இருக்கும், மாறி மாறி வரும். ஏன்னா சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டு பலன்களை கொடுப்பார். அதுதான் கடகத்தில் ஒரு பெரிய பின்னடைவு, நிலைப்பாக இருக்காது. ஏன்னா சந்திரன் 2.25 நாளுக்குள்ளே மாறுவார். அதனால தான் கடகத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே அந்த கிரகம் கொடுக்குற பலன்களை வந்து கணிக்கவே முடியாது. ஏன்னா சந்திரன் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரத்தில் இருப்பார். நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து பலன் நிலை இல்லாமல் இருக்கும், அவங்கெல்லாம் ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ கடகத்திலே குரு இருக்கிறாரு வச்சுக்கோங்க, அந்த குரு தசை நடக்கிறவங்களுக்கு வந்து சந்திரன் நிலைப்பாடை வச்சு தான் பலன்கள் மேக்சிமம் இருக்கும். ஏன்னா அவர் தான் வீடு கொடுத்தவர். அது போக சாரம் கொடுத்த கிரகம், அந்த கடகத்தில் இருக்கிற சாரம் கொடுத்த கிரகம் பூசம், ஆயில்யம், புனர்பூசம், இந்த நட்சத்திரநாதர்களையும் பார்த்து சொல்லணும். இதில் வீடு கொடுத்த சந்திரன் வந்து கோச்சாரத்தில் மாறிக்கிட்டே இருப்பார். சரியா? சந்திரனால என்ன, ஒரு இடத்துல இருக்க மாட்டார், ஓடிக்கிட்டே தான் இருப்பார். பலன்கள் வந்து என்ன ஆகும்னா அப்படியே இதுதான் நடக்கும்னு சொல்ல முடியாது, மாறிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்கள் நிறைய நடக்கும். சில நேரம் சாதகமான மாற்றங்கள் நடக்கும், சில நேரம் பாதகமான மாற்றங்கள் நடக்கும். ஓகே, நான் தனியாக போடுறேன். குரு திசைக்கும் போடுறேன், நான் குரு மகா திசைக்கும் போடுறேன். ஏன்னா குரு மகா திசை கொஞ்சம் வயசானவங்களுக்கு தான் நடக்கும், அவங்களுக்கும் கருதல் வச்சு போடுறேன். குரு பகவானை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் ராசிநாதனை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கடகத்தில் குரு இருந்தாருன்னா உச்சம் அடைவார். இருந்த போதிலும் சந்திரன் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிலைப்பாட்டில் கொஞ்சம் அதிக மாற்றங்கள் இருக்கும். ரைட்டு.
இப்போ நம்ம சப்ஜெக்ட் வந்து சூரியனும் புதனை பற்றி தான் பேசியிருக்கேன். தனுசு ராசிக்கு அட் பிரசன்ட் கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. இந்த கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. புதன் பொதுவாக வந்து பாவ கிரகங்களோட சேரக்கூடாது. ராகு கூட சேர்ந்துட்டாருன்னா வேறு மாதிரி பலன்களை கொடுப்பாரு. ஆனால் ராகுக்கும் அவருக்கும் ஒரு புரிதல் உண்டு. எப்படின்னா மறைமுக காதல். புதனும் ராகுவும் சேர்ந்தவங்க வந்து மறைமுகமாக இருப்பாங்க, வேறு மாதிரி இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்பிரிட்டாகவும் இருப்பாங்க, கொஞ்சம் ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பாங்க, ஆராய்ச்சி பூர்வமாக இருப்பாங்க, கொஞ்சம் சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருப்பாங்க, மேத்தமெட்டிக்ஸ் நல்லா வரும். அதுபோக ஜோதிட கருத்துக்களும் வரும். துப்பறிகிறது, அந்த கிரைமிங் வேலை பார்க்குறது, இதெல்லாம் வந்து புதனும் ராகுவும் சேர்ந்து நல்லா செய்வாங்க. செவ்வாயும் புதனும் சேர்ந்தாங்கன்னா கொஞ்சம் டெக்னாலஜி நல்லபடியாக இருக்கும். சரியா? எந்த ஒரு துறையிலும் டெக்னாலஜி சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க. மெடிக்கல்லே வந்து மெடிக்கல் சயின்ஸ் படித்தவங்களுக்கு புதனும் செவ்வாயும் அனுக்கிரகம் இருக்கும். ஸோ செவ்வாய் புதன் சேர்ந்தோம்னா கொஞ்சம் எதுகை மோனையாக தான் இருக்கும். ஆனால் வந்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்டவங்களாக இருப்பாங்க. சூரியனும் புதனும் சேர்ந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சூரிய புதன் வந்து புத யோகம் நல்ல பலன்களை கொடுக்கும். சனி புதன் சேர்ந்தாலும் நல்லா இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனியும் புதனும் சேர்ந்தால் கூட மாமா மச்சன் உறவு. ஒருத்தன் வந்து தாப்பங்கிட்ட இருக்கிறத காட்டிலும் மாமா என்கிட்ட நல்லா சந்தோஷமாக இருப்பான். தாய் மாமா கிட்ட என்ன மாமா எனக்கு காசு கொடுமாமா, எனக்கு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுமா, அவனும் பிரியமாக இருப்பான். சரி நம்ம தங்கச்சி பையன் சொல்லி கெட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பான். அது மாதிரி தாய் மாமன் உறவு நல்லாயிருக்கும். சனியும் புதனும் சேர்ந்தோம்னா மாமா மச்சன் உறவு நல்லபடியாக இருக்கும். புதனும் கேதுவும் சேரக்கூடாது. அது ஒரு என்னென்னா ஒரு ஒவ்வாத கூட்டணி. சரியா? இவங்கெல்லாம் எல்லாமே பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க. வாய்க்கா வழக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கோர்ட்டில் கேஸை போட்டுட்டு இருக்கிறது, ஒரு இல்லீகலாக பிரச்சனை நிறைய பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு உடன்பாடு இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா கேது ஞானகாரகன், புதன் அறிவுகாரகன். இருக்கா இல்லையான்னு பஞ்சாயத்து பண்ணிகிட்டே இருப்பாங்க. சாமி இருக்கா சாமி இல்லையா, இப்படி சில அமைப்புகளை இந்த புதனும் கேதும் கொண்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் புதன் கேது இணைவு இல்லாமல் இருக்கிறவங்க நல்ல அமைப்பாக இருப்பாங்க. சரியா? ஆனால் சில நல்ல பலன்களும் கொடுக்கும். இருந்தாலும் நம்ம வந்து எப்பயுமே எபோ அவரேஜாக எடுத்துக்கிறோம். ரெண்டு கிரகங்கள் சேர்ந்துச்சுன்னா அந்த பலன்கள் எபோ அவரேஜாக இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு நல்லது. ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா அந்த பலன் தேவையே இல்லையே. 30 மார்க் எடுத்தவனை பற்றி எதுக்கு பேசணும் நம்ம? ஃபெயிலு அவன் எத்தனை மார்க் எடுத்தான்னு அது மாதிரி தான். அதுபோக புதன் வந்து சந்திரன் கூட சேரலாம். அமாவாசை சந்திரன் கூட சேர்ந்தாருன்னா அவ்வளோதான், சர்வநாசம். பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்தாருன்னா ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஜோதிட அறிவை கொடுப்பாரு, ஆராய்ச்சி அறிவு நல்ல ஒரு அளவில் கொண்டு போவார். ஆள் நல்லா இருப்பாங்க, அழகாகவும் இருப்பாங்க, அறிவுபூர்வமாக இருப்பாங்க, நல்ல ஒரு நல்லா இருக்கும். சரியா? சிறப்பாக கொடுப்பாங்க. அதுபோக புதன் வேறு யார் எல்லா கிரகத்தையும் சொல்லிட்டேன் நான். குரு கூட சேரலாம். சரியா? குரு கூட சேர்ந்தாலும் கொஞ்சம் இவங்க வந்து கொஞ்சம் என்னென்னா புதன் குரு நல்ல அமைப்பு தான், இருந்தாலும் கொஞ்சம் பொறாமையில் இருப்பாங்க, தனக்கு தான் தெரியும்னு. அதாவது என்னென்னா எதுக்கு இருக்கிற ஆளை முட்டாள்னு நினைப்பாங்க. தான் தான் மேதாவி, தான் தான் அறிவாளி நினச்சிக்கிட்டு இவங்க மனசுக்குள்ளேயே ஒரு கோட்டையை கட்டிட்டு அலைவாங்க. மற்றபடி நல்லா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில நேரத்தில் குணங்கள் நலத்தில் மாற்றிக்கணும். ஏன்னா புதனும் குருவும் சேர்ந்தவங்களுக்கு வந்து மெத்தப்படுத்த நினைப்பு இருக்கும், அந்த அமைப்பை கொடுப்பாங்க. புதனும் சுக்கிரனும் சேரலாம், சூப்பர் காம்பினேஷன். தனிச்ச ஒரு ஜாதகத்தில் தனித்த இடத்துல புதனும் சுக்கிரன் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அது எந்த வீடாக இருந்தாலும் சரி, அந்த ரெண்டு கிரகங்கள் தனிச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். மீனத்தில் வந்து புதன் நீசமானாலும் நீசபங்கம் அடைவார். அதுக்கு தான் எந்த வீடு சொன்னேன். ஏன்னா எந்த வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கன்னியில் சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் புதன் வந்து உச்சம் அடைவார். இது நல்ல ஒரு காம்பினேஷன். எந்த வீட்டில் இருந்தாலுமே அந்த வீட்டுக்கு நல்ல பலன்கள் கொடுப்பாங்க. மேச விருட்சத்தில் இருந்தால் கூட பரவாயில்ல, ஓரளவு மத்தியம பலனை கொடுப்பாங்க. ஸோ சுக்கிரன் புதன் சேர்ந்து துலாம் ரிஷபம், மிதுனம் கன்னி, மீனம் தனுசு, மகர கும்பம், இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அருமையான பலன்களை கொடுப்பாங்க. மேசம் விருச்சிகத்தில் மத்தியம பலனை கொடுப்பாங்க. மற்ற 10 வீட்லேயும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிற ஜாதகம் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம். லட்சுமி நாராயண யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மகாலட்சுமியுடைய அஷ்டலட்சுமி அமைப்பு அப்படியே கிடைக்கும். அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் சரி அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுபூர்வமாக இருப்பாங்க. கையில் காசு பணத்தோடு இருப்பாங்க. நல்ல சில சௌபாகியத்தோடு நல்ல நிலைமையில் இருப்பாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கலாம். ரைட்டு, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன், சில தகவல்கள்னு சொல்கிறேன். அடுத்த வீடியோ செவ்வாய் திசைக்கு போடுறேன். செவ்வாய் மகா திசை 7 வருஷம் நடக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஜனன ஜாதகம் செக் பண்ணுறேன், அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். நன்றி நேயர்களே. இப்போ தனுசு ராசியில் சூரியனும் புதனும் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த தர்ம கர்மாதிபதி யோகம், புதயாத்தி யோகம் முழுமையாக இருக்கிறதுனால நல்லபடியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.